வணக்கம் நண்பர்களே, திலக் கே பாஸ்கரன் அவர்களுடைய ஜோதிட முறையை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. ஏன் அவர் வந்து ஒரு மாறுபட்ட ஜோதிடர், மாறுபட்ட ஜோதிட முறை என்பதை பற்றிய சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக தொடர்ந்து சில பதிவுகளை நான் உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். அந்த வகையில இன்றைக்கு நாம சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சென்ற பதிவுல நான் சொல்லும்போது பாவங்களை எப்படி பிற பதினோரு பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி காரகங்களாக பகுத்து கொடுத்தார் என்பதை சொன்னேன். அதே மாதிரி கிரகங்களை கிரக காரகங்களை பகுத்ததுல பாவ ரீதியாக அந்த கிரகங்களுக்கு உண்டான காரகங்களை பகுத்தது பாஸ்கரன் அவர்களை தவிர வேற யாருமே இல்லை. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு மேஷலக்ன ஜாதகம். மேஷலக்ன ஜாதகத்துக்கு நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல கேதுனுடைய நட்சத்திரங்கள் இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? அப்போ ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் பாவம் அடிப்படையிலேயே அது ஏதோ ஒரு வகையில மேஷலக்ன ஜாதகருக்கு லிங்க் ஆயிடுச்சு. இப்ப கேது ஏதோ ஒரு வீட்டுல இருக்கு, சரிங்களா? அப்ப அந்த வீடு ஆக மொத்தம் நாலு காரகங்களை நீங்க எடுத்துடுறீங்க, சரிங்களா? அப்ப நாலு உங்களுக்கு வந்துடுது. இந்த கேதுனுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கும், அந்த கிரகத்துக்கு ஏதோ ஆதிபத்திய வீடுகள் இருக்கும், ரைட்டுங்களா? அப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் இருந்தாரு கேதுனுடைய நட்சத்திரத்துலன்னா அப்புறம் சுக்கிரனுடைய வீடுகள் ஆகிய ரெண்டு ஏழு அதுக்குள்ள சேர்ந்துரும், ரைட்டுங்களா? அப்போ இப்படி அது விரிந்துரும். ஒரு குறிப்பிட்ட கிரகத்துக்கு அந்த கேதுவுக்கு பன்னிரெண்டு பாவங்களோடையும் எப்படியெல்லாம் தொடர்பு இருக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட கிரகமாகிய ராகுவுக்கு எப்படி பன்னிரெண்டு பாவங்களோட தொடர்பு இருக்க முடியும்? நான் பல சமயங்கள்ல அனுபவத்துல சொல்றது உண்டு, இப்ப நடப்பு காலமே ராகுனுடைய காலமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருது. ஏன் அப்படின்னா ராகு தான் அணு ஆயுதங்களுக்கு ஒரு பெரிய காரகம். ராகு வானத்தில் பறக்கக்கூடிய ராக்கெட்டுகள். ஏன்னா ராகுவே வந்து ஒரு வாயு கிரகம். வாயு ராசிகள்ல தான் ராகுனுடைய நட்சத்திரங்களை நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறாங்க. மிதுனத்திலையும் துலாத்திலையும் கும்பத்திலையும் ராகு தான் வானொலி. இந்த செல்போனுக்கு உண்டான அலைகள் எல்லாமே வான அலைகள் தான். எங்க ஏதாவது வயர் கனெக்ஷன் இருக்கா? ஒண்ணும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் இந்த அறைக்குள்ள இருக்கக்கூடிய அலைகளோட அது ஒரு தொடர்புகளை வச்சிருக்கு இல்லைங்களா? அந்த நெட்டு தொடர்புகள்ல தானே இப்ப நான் பேசுறதே நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. அப்ப ராகுனுடைய காரகம் என்பது நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு ராகு தகவல் தொடர்புக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பெரிய காரகனா இருக்காரு. வெளிநாட்டு பணம் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா ராகு ஏதாவது ஒரு வகையில ரெண்டாம் பாவத்தோட தொடர்பு இல்லைன்னா நீங்க எப்படி ஒரு வெளிநாட்டு கரன்சியை நீங்க தொட முடியும் இல்லைங்களா? ஒரு டாலர் நோட்டையோ ஒரு யூரோ நோட்டையோ நீங்க தொட முடியும்னா எப்படி தொட முடியும்? ஒரு விமான பயணம் போறீங்க, திரும்ப ராகுனுடைய காரகம் வந்துருது. அப்ப பல வகைகள்ல இந்த பாவங்களுடைய காரகங்களை ராகு தனக்குள்ள பிரிச்சுக்கிட்டார். அதே மாதிரி கேதுவும் பிரிச்சுக்கிட்டு இருக்கிறார். இதை முதன் முதல்ல இந்த நோட்ஸ் என்கிற சாயா கிரகங்களுக்கு பாவ ரீதியான காரகங்களை முதல்ல பிரிச்சு நிரல் படுத்தி கொடுத்தவர் திலக் கே பாஸ்கரன் அவர்கள் தான். இன்னொரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால ஆஹ், மூன்றாம் பாலினத்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணும் அல்லாமல் பெண்ணும் அல்லாமல் இருக்கக்கூடிய பாலின குறைபாடுடைய நண்பர்கள் அல்லது நண்பிகள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துல அதிகம். நாம அதை கண்ணார காண்கிறோம். இப்படி கண்ணார காண்கிறோம்னா இந்த மூன்றாம் பாலினத்தவர்களுக்குன்னு ஒரு பங்கு இருக்கு இல்லையா? அந்த பாலினத்தை நாம கணக்கில் எடுத்துக்கொள்ளணும் இல்லையா? அதை ராகு கேது காரகங்களோட இணைச்சு திலக் கே பாஸ்கரன் அவர்கள் தன்னுடைய காரக பட்டியல்ல அதை நமக்கு சரியாக பொருந்த நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார். மூன்றாம் பாலினத்தை சேர்ந்த ஒரு சகோதரி வந்து ஒரு காவல்துறை ஆய்வாளராகவே சப் இன்ஸ்பெக்டராகவே ஒரு குறிப்பிட்ட காலம் பணியாற்றி இருக்கிறார். இது ஒண்ணு இருக்குல்ல. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு பாலினத்தை சேர்ந்தவராக இருந்து இன்னொரு பாலினத்துக்கு மாறுபடுகிறார். இந்த மாதிரி நுண்மையான கேள்விகள் இருக்கிறத இந்த கேள்விகளுக்கெல்லாம் நாம மரபணு ரீதியாக மரபார்ந்த ஜோதிட ரீதியாக நாம பதில் சொல்வதற்குரிய வாய்ப்புகள் இல்லாத கட்டத்துல இந்த நோட்ஸ், இந்த சாயா கிரகங்களை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறது தொடர்பாக ஒரு புதிய கதவுகளை திறந்து வைத்தவர் திலக் கே பாஸ்கரன் அவர்கள் தான். அதை நாம இன்னைக்கு வெவ்வேறு விதமான முறைகள்ல நாம பயன்படுத்த தொடங்குகிறோம். இன்னும் சொல்ல போனா மரபணு ஆராய்ச்சி என்பதே ஆராய்ச்சி என்பதே கேது. பல சமயங்கள்ல கேது தொடர்புடையவர்கள் தான் ஆய்வுல வந்து மிகச்சிறந்து விளங்கி இருக்கிறார்கள். கேது ஒரு ஜாதகத்துல பார்த்த உடனே இவருக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா பாத்தீங்கன்னா கடைசியில பார்த்தா மிகப்பெரிய ஆய்வாளராக முடிஞ்சிடுறாரு. எங்க இருந்து முடிகிறாருன்னு பார்த்தா அது ஒரு கட்டம் இல்லையா? ஆஹ் ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம மரபார்ந்த ஜோதிடத்துல சொல்றது உண்டு. பன்னிரெண்டுல கேது இருந்ததுன்னா அவங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது அப்படின்னு பொத்தாம் பொதுவாக ஒரு கதை சொல்லிடுவாங்க. இப்போ பன்னிரெண்டுல கேது அப்படின்னு சொன்னா எப்படியும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு இப்போ ஆஹ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாத்துல இருக்கிறவங்களுக்கு பன்னிரெண்டுல கேது இருக்கிறார் ஒன்றரை வருஷத்துக்கு. ஒன்றரை வருஷத்துக்கு துலா லக்னத்துல பிறக்கிறவன் அத்தனை பேருக்கும் மறுபிறவி கிடையாது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடவுளின் ரோலை நாம எடுத்துக்கிட்டு சொன்ன மாதிரி இருக்கு. அது கடவுளோட வேலை. நாம முடிந்த அளவுக்கு ஒரு சில பகுப்பாய்வுகளை தான் செய்ய முடியும். அப்படி பொத்தாம் பொதுவாக நாம இதாவது இப்ப இதுல என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் மத்தியிலே சில அடிப்படை கருத்துக்கள் அந்த மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் முன்ன மாதிரி நம்ம சொல்றதை கேட்டுட்டு போகக்கூடிய கிளையன்ஸ் இல்லை. அவங்க பல இடங்கள்ல அவங்களாவே ஒரு அரைகுறை ஜோசியர்களாவே ஆகிதான் நம்மகிட்ட கேள்விகளே கேட்க தொடங்குறாங்க. அப்ப அதுக்கு உரிய பதில்களை சொல்வதற்கு, அதுக்கு உரிய என்ன சரியான பதில்களை சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு வேணாமா? அதுக்குரிய கருவிகளை நமக்கு வகுத்து கொடுத்ததுல திலக் கே பாஸ்கரன் அவர்களுடைய பங்கு என்பது மிகப்பெரிய பங்காக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த சாயா கிரகங்களை மையமாக கொண்டு அவர் சொன்ன காரகங்கள் இருக்கு பாருங்க, அது ஒண்ணு. இன்னொன்னு, ஒருத்தருக்கு திருமணம் ஆயிடுது. திருமணமாகி பத்தாண்டு காலம் இல்லறத்துல இருந்தார். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் ஒரு பெரிய நிறு த-, தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாரு. ஒரு மிகப்பெரிய ஆபீசரா இருந்தார். கடைசியா பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பையனும் பிறந்தான். சரிங்களா? ஆஹ் ஒரு பத்து பதினெண்டு ஆண்டுகள் கழிச்சு அதுக்கு பிறகு என்ன நினைச்சது தெரியல, அவருக்குள்ளுக்குள்ளேயே ஒரு பாலின மாற்றம் ஏற்பட்டது. கண்ணுக்கு மைதடவ ஆரம்பிச்சாரு. முழுக்க முழுக்க அவர்கிட்ட வந்து ஒரு ஆஹ், ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத தன்மை வந்துருச்சு. அப்புறம் அவருடைய மனைவி வந்து அவர்கிட்ட இருந்து விலகி போயிட்டாங்க. இதுல நிறைய சமூக அழுத்தம் வேற வந்துரும். குடும்பங்கள்லயே இதை ஏத்துக்க மாட்டாங்க, சமூகம் சுத்தமா ஏத்துக்கிட்டாது. இப்பதான் ஓரளவுக்கு நாம வந்து சட்ட ரீதியாக சில பாதுகாப்புகளை வழங்கி சமூகத்துல அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்தஸ்தை கொடுத்துருக்குறோம். இல்லைன்னா அவங்க முழுக்க முழுக்க தனித்து விடப்பட்டு வாழக்கூடிய நிர்பந்தத்துக்கு அவங்களை உருவாக்கிடணும். இந்த மாதிரியானதெல்லாம் தசாபுத்தி அடிப்படையிலையும் லக்ன ரீதியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆஹ், உள்ளீடுகள் இருக்கு பாருங்க, அந்த உள்ளீட்டிலிருந்து எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி திலக் கே பாஸ்கரன் அவர்கள் ரொம்ப விரிவாக விளக்கி தன்னுடைய நூல்ல பதிவு செய்திருக்கிறார். அதனால நோட்ஸ் அப்படிங்கிறத ஒரு பெருமளவுக்கு நாம பங்காக எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்வதற்கு திலக் கே பாஸ்கரன் அவர்களை விட்டா வேற வழியே இல்லை என்பதை இந்த பதிவுல சொல்லி நிறைவு செய்கிறேன்.